இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் ஒரு வசனத்தை தியானிப்போம். அதில் இருக்கிற ஒரு மனுஷனை குறித்து நாம் தியானிப்போம். 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 10வது வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். பாருங்க, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். அவனுடைய செய்கையில் அவனுடைய எல்லாத்திலையும் கர்த்தர் என்ன பண்ணார்? கூடவே இருந்து விரிவடைய செய்தார். அப்படியே நம்முடைய வாழ்க்கையில் கூட இன்னைக்கு சற்று நீங்கள் நம்மளே நாமளே ஆராய்ச்சி பார்க்கும் பொழுது சிலர் அப்படியா இன்னைக்கு சோர்ந்து போய் இன்னைக்கு நிற்கிறத பார்க்க முடிகிறது. இன்றைக்கி எதுவுமே இல்லாமல் இருக்கிறோம். நாமளும் வேதத்தை வாசிக்கிறோம், ஜெபம் பண்ணுறோம், ஒரு முன்னேற்றமே இல்லாமல் இருக்கலாம். காரணம், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறாரா சொல்லி கொஞ்சம் யோசித்து பார்த்தா கர்த்தர் நம்மோடு கூட இல்லாமல் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி நிறைய சோர்வடைந்து வாழ்க்கையில் நிறைய எல்லாத்தையும் இழந்து இருக்கிற சில காரியத்துக்காகத்தான் இந்த விசுவாசத்தை வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தபடினால்தான் அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்ததை பார்க்க முடிகிறது. நம்ம சாட்சியாக வாழ முடியல, நம்ம முன்னேற முடியல, அப்படியே நம்ம சம்பித்து போயிருக்கிறோம். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இப்போ கர்த்தரிடத்துல நீங்கள் புதுப்பித்து கொள்ளுங்க. ஏதோ ஒரு காரியத்தை நம்ம தவறி இருப்போம், ஏதோ ஒரு காரியத்தில் கர்த்தரை நம்ம விட்டு விலகி தூர போயிருப்போம். இப்போ புதுப்பித்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களோடு கூட தான் பேசி கொண்டிருக்கிறார். கர்த்தர் நம்மோடு கூட தான் பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் இப்பொழுது புதுப்பிக்கப்படும்படியாய் கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணுங்க. அவர் நிச்சயமாக நம்மளை நாளுக்கு நாள் விரிவடைய செய்வார். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நாளில் இந்த வேளையில் நீர் எங்களோடு கூட இருக்கிறதுனால நன்றி என்று நாங்கள் சொல்லி செபிக்கிறேன். ஆமென். நாங்கள் தான் உங்களை விட்டு தூரம் போகிறோம், ஆனால் நீங்கள் எங்களை தொடர்ந்து எங்களை நடத்துகிறதுனால ஸ்தோத்திரம். நீங்கள் தாவீதோடு கூட இருந்ததுனால தான் அவர் நாளுக்கு நாள் ஆண்டவர் விருத்தி அடைந்தது போல எங்கள் வாழ்க்கையில் கூட இந்த நாளில் நீங்கள் என்ன ஆண்டவர் எங்களோடு கூட இருங்க. எங்களை அனுதினமும் சாட்சியாக வைங்க. மற்றவங்க மத்தியில் கர்த்தர் எங்களை உயர்த்தி வைக்க நாளுக்கு நாள் நாங்கள் விருத்தி அடைய எங்கள் கண்கள் எல்லாம் கண்டு மற்ற கண்களும் கண்டு ஆச்சரியம் அடையட்டும். நீங்களே பொறுப்படும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.